அந்த தோல்விகள் எல்லாம் நாங்கள் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய படிக்கட்டுகள் என்ற அடிப்படையில் இந்த மாநாட்டை நாம் நடத்தி வருகின்றோம். தியாகங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் என் அருமை சகோதரன் தேர்தல் களத்திலே தன்னுடைய இன்னுயிரை இழந்த மௌலவி அப்துல் ரஹீம் அவர்களுடைய பேரிலே இந்த மாநாட்டின் மேடை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அநீதிக்கு எதிராக, அராஜகத்துக்கு எதிராக, கொடுமைக்கு எதிராக வீதியிலே போராடி தன்னுடைய இன்னுயிரையும் நீத்த இதே மாவட்டத்தைச் சேர்ந்த கூத்தாநல்லூரை சேர்ந்த என் அருமை சகோதரன் நூர் மஹமூதுடைய அவர்களுடைய பெயரும் இந்த மாநாட்டிற்கு இடப்பட்டிருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்கும் போது அரசியலிலே நாம் செல்லக்கூடிய அந்த பாதைக்காக வேண்டி எல்லா வகையான தியாகங்களையும் செய்வதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, சமூக நீதியினுடைய காவலர் VP Singh அவர்களுடைய பெயரை இந்த மாநாட்டிற்கு திடலுக்கு அமைத்திருக்கின்றார்கள். எனக்கு முன்னர் உரையாற்றிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள் VP Singh அவர்களை பற்றி விரிவாக பேசினார்கள். சமூக நீதி என்றால் என்ன என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். முட்டுக்கட்டைகளை நீக்குவது, சமூகத்தை நிர்வகிக்கும் பணியில் அனைத்து தரப்பினரையும் முழுமையாக பங்கு கொள்ள வைப்பது, ஒரு சமூக குழுவிற்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைப்பது தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு வந்தால் அத்தகைய பாரபட்சத்தை அகற்றுதல், இந்த பணிகள் அனைத்தும் சேர்ந்துதான் சமூக நீதியாக இருக்கின்றது. சமூக நீதிக்கான முகவரியை 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அளித்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆம், உயர்குலத்தினருக்கு மட்டும்தான் சமூகத்திலே கண்ணியம், அவர்கள்தான் கண்ணியத்திற்குரிய பணிகளை எல்லாம் செய்ய முடியும் என்ற ஒரு நிலையை மாற்றி மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதை போதித்ததோடு மட்டுமல்லாமல் மக்களை தொழுகைக்கு அழைக்கக்கூடிய பணியை, முதல் பணியை, முதல் முதலாக அழைக்கக்கூடிய பணியை கருப்பு நிறத்தவராக அடிமையாக இருந்து விடுதலை பெற்ற பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அளித்தது சமூக நீதி வரலாற்றினுடைய முதல் அத்தியாயமாக அமைந்திருக்கின்றது. அதுபோலதான் அருமை சகோதரர்களே, எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமத் அவர்களும் பேராசிரியர் ராஜாக்கனி அவர்களும் குறிப்பிட்டது போல சமூக நீதி என்ற வார்த்தை இந்திய அரசியல் வானிலை விடுதலைக்கு பிறகு ஷெடியூலின மக்களுக்கு இடஒதுக்கீடு தரும்போது பயன்படுத்தப்பட்ட அந்த வார்த்தையை இந்திய அரசியல் வானிலிருந்து அனைவரும் மறந்துவிட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் விஸ்வநாத் பிரதாப் சிங் என்ற அந்த VP Singh சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் என்ற அந்த பதத்தை He made it the talk of the nation. நாட்டின் 8 திக்குகளிலும் பேசக்கூடிய ஒரு வார்த்தையாக சமூக நீதி என்ற வார்த்தையை பயன்படுத்தி மண்டல் குழு அறிக்கையை அமுல்படுத்தி பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கையிலே வசந்தத்தை கொடுத்தார். அதனால தான் இந்த மாநாட்டுக்கான உதவிகளை செய்யக்கூடிய, பாதுகாப்பு பணிகளை செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் சிலரும் அரசு அதிகாரிகள் சிலரும் விபி சிங் அவர்களுடைய பெயரை இந்த மாநாட்டு திடலுக்கு நீங்கள் சூட்டியிருப்பதை கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்று சொன்னார்களாம். ஆமாம், கடைகொடியிலே அரசு பணிகளிலே இருப்பதெல்லாம் நமக்கு இயலாது என்ற ஒரு நிலையை மாற்றி அமைத்தவர் விபி சிங் என்பதை மறக்க முடியாது. விபி சிங்கை இன்று நினைவு கூறக்கூடிய நாம் இந்த நாட்டின் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு இந்த மாநாட்டு மேடை வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 2004 தேர்தல் நடைபெற்ற போது காங்கிரஸ் கட்சி என்ன வாக்குறுதி அளித்தது? அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு 2004 நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட அந்த வேளையிலே தஞ்சாவூரிலே ஒரு மாபெரும் பேரணியை மார்ச் 21 நடத்தினோம். மத்திய அரசு பணிகளிலே கல்வி வேலைவாய்ப்பிலே தனி இடஒதுக்கீடு சிறுபான்மை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த பேரணி தொடங்கக்கூடிய அன்றைய காலையிலே வந்த இந்து பத்திரிகையிலே மறுநாள் வெளிவரக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய முக்கிய பாகங்கள் கசிய விடப்பட்டன. அதிலே மிக முக்கியமானது இந்து பத்திரிகையினுடைய முதல் பக்கத்திலே மார்ச் 21 நம்முடைய தமுமுகவினுடைய அந்த கோரிக்கை பேரணி தொடங்குவதற்கு முன்னால் படித்தது இன்னும் பசுமையாக இருக்கின்றது. Congress promises reservation for Muslims என்று தலைப்பு போட்டு கர்நாடகத்திலும் கேரளாவிலும் எப்படி சிறுபான்மை மக்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பிலே காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீடு தந்ததோ அதுபோல அகில இந்திய அளவிலும் நாங்கள் தருவோம் என்று சொன்னார்கள். காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. நாம் முழுமையாக அந்த கட்சி தலைமை தாங்கி அந்த கூட்டணியை ஆதரித்தோம். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியிலே 40 தொகுதிகளிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் என்ன சொன்னீங்க? 6 மாசத்திற்குள்ள சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு தருவதற்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையத்திடம் அறிக்கை பெறப்பட்டு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று காமன் மினிமம் புரோகிராம் என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச செயல் திட்டத்திலே வாக்குறுதி கொடுத்தீர்கள்.
அது மட்டுமல்ல, ஆகஸ்ட் மாதம் நினைக்கின்றேன் 2004 அப்போது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அர்ஜுன் சிங் அவர்கள் கூட்டிய மாநாட்டிலே மன்மோகன் சிங் அவர்கள் பேசிய போது, I am most distressed that minorities, particularly Muslims, are grossly underrepresented in government employment என்று மன்மோகன் சிங் அவர்கள் பேசினார்கள். அரசு வேலை வாய்ப்புகளிலே சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம்கள், அவர்களுடைய பிரதிநிதித்துவம் மிகவும் குறைவாக இருப்பதை கண்டு I am most distressed, நான் மிகவும் மனவேதனை அடைகின்றேன் என்று மன்மோகன் சிங் குறிப்பிட்டார். 2004 நடந்தது. 2000 அதற்கு பிறகு நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் தலைமையிலே ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. 2006 சென்றது. 2006 அந்த ஆணையம் சென்னைக்கு வந்த போது நானும் நம்முடைய தாய்க்கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஹைதர் அலி சாஹிப் அவர்களும் சென்னை தலைமைச் செயலகத்திலே மிஸ்ரா ஆணையத்திற்கு முன்னால் ஆஜராகி ஏன் அனைத்திந்திய அளவிலே முஸ்லிம்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும் என்பதற்கு எழுத்துப்பூர்வமான ஆர்கியூமெண்ட்ஸை, வாதங்களை எல்லாம் வைத்தோம். 2007 வந்தது. கமிஷன் ஆணையத்தின் மிஸ்ரா ஆணையம் என்னவாச்சு என்று தெரியாத ஒரு சூழ்நிலையிலே தான் டெல்லியிலே மார்ச் 7 தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மத்திய அரசு பணிகளிலே தனி இடஒதுக்கீடு கேட்டு மாபெரும் பேரணியை நடத்தியது. அப்படி அந்த பேரணிக்காக சில காங்கிரஸ் பிரமுக எம்பிகளை சந்தித்து டெல்லியிலே நடத்தக்கூடிய எங்களுடைய பேரணிக்கு உங்களுடைய ஆதரவு தேவை, அதற்கான ஒத்துழைப்பு தேவை என்று கேட்ட போது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இத்துணாயிரம் பேரையும் டெல்லிக்கு கொண்டு சென்று அங்கே தங்க வைத்து பேரணி நடத்திவிட்டு திரும்ப அவங்களுக்கு ஊருக்கு அழைத்து வருவது என்பது சிரமமான வேலை. டெல்லியிலேயே தமிழர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க, செலவும் மிக குறைவாகத்தான் இருக்கும், நம்ம கொடியை உங்க கட்சி கொடியை பிடிச்சிட்டு வருவாங்க, அவங்கள வச்சுக்கலாம், ஏன் இவ்வளவு சிரமப்படுறீங்க என்று கேட்ட போது இந்த வாடகைக்கு ஆளமர்த்தக்கூடிய பாரம்பரியம் எங்களுக்கு உரியதல்ல என்று சொன்னோம். வரலாற்று சிறப்பு மிகுந்த பேரணி. அந்த பேரணியினுடைய நடைபெற்ற அன்றைய தினத்திலே பேசிய ராம்விலாஸ் பாஸ்வான், பிருந்தா காரட் போன்ற அகில இந்திய தலைவர்களுடைய கூற்றுப்படி டெல்லி அதிர்ந்தது. ஜவஹர்லால் நேரு 1950களில் சிறுபான்மையினர்களுக்கு இடஒதுக்கீடு, சிறுபான்மையினர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள்ல மிக குறைந்த இடமே கிடைத்திருப்பது குறித்து நான் வருத்தம் அடைகின்றேன் என்று முதலமைச்சர்களுக்கு எழுதிய கடிதம். 2004 மன்மோகன் சிங்கும் அதை சொன்னதையெல்லாம் ஒரு அட்டையிலே போட்டு we are most distressed to hear only words, we want action என்று பதாகைகளை தூக்கி சென்றோம். வெறும் வார்த்தைகளை கேட்டு புளிச்சு போச்சு, எங்களுக்கு நடவடிக்கை தான் வேணுண்டு.
இந்த பேரணி நடைபெற்று முடிந்த பிறகுதான் 2007 மே 22ஆம் தேதி நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கின்றார். 2007 போச்சு, 8 போச்சு, 9 போச்சு. தேர்தல் வந்த பிறகு மீண்டும் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக வந்த பிறகு டிசம்பர் 2009 நடந்து முடிந்த நாடாளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தொடரில மிஸ்ரா ஆணையத்தினுடைய அறிக்கை நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. யார் இந்த ரங்கநாத் மிஸ்ரா? இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியாக, தலைமை நீதிபதியாக இருந்தவர். இந்தியாவிலே முதல் முதலாக நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்ற தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட போது அதனுடைய முதல் தலைவராக இருந்தவர். பிறகு காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர். அவர் என்ன அந்த ஆணைய அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றார்? சிறுபான்மை மக்களுக்கு, மதவழி சிறுபான்மை மக்களுக்கு அரசு வேலை வாய்ப்பிலே 15% இடஒதுக்கீடு தர வேண்டும். இந்த மதவழி சிறுபான்மை மக்கள்ல 70% முஸ்லிம்கள் என்பதினால் அந்த 15ல 10% முஸ்லிம்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் மிஸ்ரா ஆணையத்தினுடைய அறிக்கை.